ஆஸ்ட்ரோமணி நேயர்களுக்கு என்னோட தாழ்மையான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டுக்கான ராசி பலன். மகர ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படிப்பட்ட காலமாக இருக்க போகுது, என்ன மாதிரியான நன்மைகள் நடக்க போகுது, என்ன மாதிரியான தீமைகள் நடக்க போகுதுன்ற விஷயம் தான் நம்ம இந்த வீடியோல முழுக்க பார்க்க போறோம். என்னை பொறுத்த வரைக்குங்க மகர ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். அட்டகாசமா இருக்க போகுது, டாப்பு டக்கருன்னு சொல்லலாம் இல்லையா, அந்த லெவலுக்கு இருக்கு. என்ன சார் எங்களுக்கு நல்லதா சொல்றீங்க அப்படின்ற மகர ராசி நேயர்கள் வந்து நீங்க யோசிப்பீங்க. ஆமாங்க, உண்மை. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. என்னதான் உங்களுக்கு ஆஹ் சின்ன சின்ன நெகட்டிவான விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு நூறுக்கு நூறு மதிப்பெண் தான் நான் கொடுப்பேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவ்வளோ அட்டகாசமா இருக்கு. ஆஹ் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. முக்கியமா இந்த பயணங்கள் மேற்கொள்ளுன்ற திட்டத்துல இருக்கிறவங்க வேற ஊருக்கு போகணும், வெளிநாடுக்கு போகணும், ஆஹ் இல்ல சிட்டிக்கு, ஒரு சிட்டில இருந்து இன்னொரு சிட்டிக்கு போகணும், பிஆர் பெர்மனன்ட் ரெசிடென்சி ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க, வெளிநாடுக்கான விசா ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, இல்லை சார் நான் எல்லாமே முடிச்சுட்டேன் வெளிநாட்டுக்கு போகணும் சார் அதுவே தடையா இருக்குன்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பீங்க. மகர ராசியாக இருந்தால் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகமாக இருக்கு. பயணங்கள் வந்து வெற்றி அடையும். பயணங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்க ஒரு ஊர்ல இருந்து இன்னொருக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கலாம். டிரான்ஸ்ஃபர் வெற்றிகரமாக கைகூடும். இந்த மாதிரி நிறைய நல்ல பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும். இந்த மாற்றங்களால உங்க வாழ்க்கையில முன்னேற்றங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. சார் இது எந்த காலகட்டம் வரையும்னா அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுக்க இருக்கும். சொல்ல போனோம்னா அக்டோபர் நவம்பர் வரைக்குமே நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய நல்ல விஷயங்கள், நான் சொல்ற விஷயங்கள் நடக்க போ போகுது. ஸோ நீங்க வந்து இந்த காலகட்டத்தை நீங்க சூப்பரா யூஸ் பண்ணிக்கணும். வேற என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் அப்படின்னா தொடர் தொழில் சார்ந்த பயணங்கள். நம்ம என்னதான் வேலைக்கு வேலை சார்ந்த பயணங்கள், டூர் போறது இதெல்லாம் சொல்லியிருந்தாலும் தொழில் சார்ந்த பயணங்கள், தொழிலுக்காக பயணம் பண்றது, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக வெளியே போய் அதுக்கான வெற்றிகளை தேடக்கூடிய காலமா இந்த காலகட்டத்துல அமையும். அந்த அது கைகூடவும் செய்யும் இந்த காலகட்டம். அந்த மாதிரியான விஷயங்கள் யாராவது தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, மகர ராசியை வெளிநாட்டுக்கு போகணுன்ற முயற்சியில இருக்கீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு பொற்காலம். இப்ப கிடைக்கக்கூடிய வெற்றி உங்களுக்கு பிற்காலத்துல நீங்க வளரக்கூடிய வளர்ச்சிக்கு கண்டிப்பாக இது கை கொடுக்கும். இந்த காலகட்டத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. வேற என்ன மாதிரியான விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னா ஆடம்பர பொருட்கள், வீட்டுல என்ன மாதிரியான லக்ஸூரியஸ் ஐட்டம்ஸ் உங்களுக்கு நீங்க வேணும்னு நினைக்கிறீங்களோ இந்த காலகட்டத்துல, அதாவது ஆகஸ்டுக்கு பிறகு கூட இது நடக்கும், அதிகமான வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? ஆகஸ்ட் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுக்க அந்த வாய்ப்பு இருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த மாதிரி நான் சொல்ற காலகட்டத்துல இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். சரிங்களா? ஆடம்பர பொருட்கள், காரு, வீடு, பங்களா, ஆஹ் இல்லைன்னா ஜுவல்ஸ் எடுக்கிறது, ஆடம்பர பொருட்கள் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயங்கள்னாலுமே உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அதிகமாக சேரப்போகுது. வீடு கட்டும் முயற்சியில யாராவது மகர ராசி இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வீடு கட்டும் சிந்தனை, வீடு கட்டும் எண்ணம் கண்டிப்பாக நிறைவேற போகுது. ஆமாங்க, உண்மை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
சரிங்களா? சில நேரங்களில் கோச்சார ரீதியாக உங்க ஜாதகத்தை பொறுத்து அது மாறுமே தவிர்த்து என்னை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும், இது உறுதி. சரிங்களா? நீங்க முயற்சி பண்றதை பொறுத்து இதெல்லாம் இந்த சில விஷயங்கள் நடக்க தான் போகுது. உங்க சுயஜாதகத்தை பொறுத்து மாறுறதுனால நீங்க வந்து பர்சனல் கன்சல்டேஷன் வந்து புக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம டீட்டெயிலாக அதை பத்தி பேசலாம். ஏன்னா கோச்சாரம் என்னதான் ஆஹ் ராசிக்கு வந்து ஐம்பதுல இருந்து அறுபது சதவீதம் தான் வேலை செய்யும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம், நிறைய வீடியோல நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ராசி வச்சு பலன் சொல்றது ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது சதவீதம் தான் ஒர்க் அவுட் ஆகும். முழுமையான ஜாதக பலன் எப்ப வேலை செய்யும் அப்படின்னா உங்க சுய ஜாதகத்தை வச்சு நம்ம சொல்லக்கூடிய பலன் தான் உங்களுக்கு முழுமையான பலனாக இருக்கும். ஒரு நூறுல இருந்து இரநூறு சதவீதம் சுய ஜாதகத்தை வச்சு சொல்லும் பலன் தான் பலிக்கும். சரிங்களா? ஆனா ராசியை வச்சு சொல்றது ஐம்பதுல இருந்து அறுபது சதவீதம் நடந்தே தீரும். இதை நீங்க உங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மகர ராசி கண்டிப்பா உணர போறீங்க. என்ன மாதிரி சார், என்ன சார் நான் நல்லா பாசிட்டிவா சொல்றீங்க, நெகட்டிவே நடக்காதா அப்படின்னா பாத்தீங்கன்னா அப்படி மட்டும் கிடையாது, நெகட்டிவ்ஸும் நடக்கும். சின்ன சின்ன அவமானங்கள் நடக்கும், குழப்பங்கள் தோன்றும், ஏமாற்றங்கள் அடைவீங்க, நீர் சம்பந்தப்பட்ட நோயை சந்திப்பீங்க. ஆஹ் அது மட்டும் இல்லாம பெண்களாக இருந்தீங்கன்னா மாதவிடாய் சம்பந்தப்பட்ட சிக்கல். சரிங்களா? மாதவிடாய் சம்பந்தப்பட்ட சிக்கல். ஆஹ் அது மட்டும் இல்லாம இந்த காலம் தாழ்த்தி சாப்பிட்றது, லேட்டா சாப்பிட்றது, லேட் நைட்ல சாப்பிட்றது, ஆஹ் உடம்பு கொஞ்சம் பருமன் ஆகுறது, இல்லைன்னா லேட் நைட் சாப்பிட்றதுனால அஜீரண கோளாறுகள் ஏற்படுறது. பொதுவாகவே அஜீரண கோளாறு ஏற்படும் இந்த காலகட்டத்தில். ஆனால் லேட் நைட் சாப்பிட்டீங்கன்னா இந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல மட்டும் நீங்க கொஞ்சம் ரெக்டிஃபை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை சூப்பராக இருக்கும். சரிங்களா? ஏன்னா சில நேரங்களில் அஜீரண கோளா கோளாறுனால ஹாஸ்பிட்டல் போகக்கூடிய சூழ்நிலை கூட உங்களுக்கு ஏற்படலாம். அது உங்க ஜாதகத்தை பொறுத்து மாறும். சரிங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு பொற்காலமாக இருக்க போது மகர ராசி சூப்பராக இருக்க போது. வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, பெர்மனன்ட் ரெசிடென்சி. ஏன்னா மகர ராசி தான் நிறைய பேர் வெளிநாட்டில் இருப்பாங்க. வெளிநா வெளிநாட்டில் போய் பிஆர் வாங்குறவங்க மகர ராசி அதிகமாக இருப்பாங்க, போய் செட்டில் ஆவாங்க. சரிங்களா? அது திரும்பி வருவீங்களா வரமாட்டீங்களான்றத சுய ஜாதகத்தை வச்சு நம்ம பொறுத்து மாறுமே தவிர்த்து சூப்பராக இருக்க போகுது. என்னை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு நூறுக்கு நூறு தான் அட்டகாசமான ஒரு வருடம். நீங்கள் கண்டிப்பாக வளரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். சரிங்களா? மேலும் தகவலை தெரிஞ்சுக்கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அனைவருக்குமே நன்றி.